உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் முன்னாடி நின்று பேசணும் அப்படின்னாலே வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு வித மரியாதை கலந்த பயம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கும் இல்லையா? இந்த இடத்துல பார்த்தா கிருஷ்ணா வந்துட்டு ஆஃப்டர் ஆல் நீ ஒரு பொடி பையன், எங்கள் விஜய்கிட்டே நீ வந்து ஆட்டிடியூட் காட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்கணும் போல தான் தோணுது. ஒரு கையை பிடிச்சா தட்டி விடுறது, கூப்பிட்டா வராமல் திமிரா நிற்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு விஜய் பொறுமையாக ஹேண்டில் பண்ணும்போது கிருஷ்ணா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறதை பார்க்கும்போது அதே இடத்துல காவேரி ஃபேமிலி எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னைக்கு வரும்போது அந்த அவுட் ஹவுஸில் தங்குறதுக்காக வருவாங்க இல்லையா? அப்போ வந்துட்டு பசுபதி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனையெல்லாம் கேட்டுட்டு விஜய் அங்கேருந்து தாத்தா அப்படின்னு ஒரு சவுண்டு தான் கொடுப்பாரு. எனக்கு இது மைண்டில் வந்த ஒரு விஷயம். ஸோ அப்படி கொடுக்கும்போதுமே ஒன்றும் இல்லைப்பா விஜய், ஏதோ இந்த அவுட் ஹவுஸ் ஃப்ரீயாக இருக்குல்ல, அதுக்காக வாடகைக்கு விடலான்னு சொல்லிட்டு தான் ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்கப்பா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி தாத்தா ரொம்ப கூலாக சொல்லுவார். ஸோ விஜய் என்ன சொல்லுவார், சும்மா கிடக்குன்னா அதை இடிச்சு தள்ள வேண்டியதானே, அதுக்காக வாடகைக்கு விட்டு இப்படி பிரச்சனை பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடுப்பாக சொல்லுவார். அப்போ காவேரி வந்துட்டு ஃபஸ்ட் டைம் விஜயை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு என்னது இடிச்சு தள்ளணுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அந்த லிப்ஸிங் வந்துட்டு அப்படி அப்படி கொடுப்பாங்க. ஸோ அது காவேரியோட ரியாக்ஷன் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் பேரிங் அப்படிங்கிறது நம்ம அப்போ யோசிச்சு கூட பார்க்காத ஒன்றா இருந்துச்சுல. ஸோ அப்படி இருந்த விஜய் அதே இடத்துல கிருஷ்ணாவை கூப்பிடுறாரு. ஸோ அதே ஸ்டெப்ஸ் கிட்ட தான். ஆனால் இந்த பையன் இப்படி ஆட்டிடியூட் காட்டிட்டு இருக்கும்போது விஜய் எப்படி இருந்த விஜய் இவ்வளோ மாறி இருக்காரு அப்படின்னா என்ன காரணம்? இந்த டைமில் காவேரிக்கு வந்துட்டு எந்த ஒரு ப்ரெஷரும் கொடுக்கக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, நம்ம கூலாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக ஒரு குடும்பஸ்தனாக மாறின ஒரு விஜயா இப்போ நின்றுட்டு இருக்காரு. பழைய விஜயா இருந்திருந்தா இந்நேரம் கிருஷ்ணா என்ன ஆயிருப்பாருன்னே தெரியல. பட் இருந்தாலும் கிருஷ்ணா கிட்ட ஒரு சாஃப்டாகவே வந்து பேசி ஒரு டீல் பேசுகிறாரு இல்லையா? ஸோ அந்த டீல் பேசி அதுக்கப்புறம் கிருஷ்ணா வந்துட்டு எப்படி விஜய் கிட்ட மாட்டுறாரு அப்படிங்கிற பற்றின சின்ன ப்ரொடிக்ஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கிருஷ்ணாவை பற்றின உண்மை என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறனால விஜய் கூப்பிட்டு உட்கார வச்சு டீயா காஃபியான்னு சொல்லி கேட்கறதுக்கு கூட அவர் பதில் சொல்லாத போது சரி நீங்களே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ ஒரு காஃபின்னு சொல்லிட்டு வந்ததை கொடுத்து குடிக்க சொல்கிறாரு. அதையுமே ஃபஸ்ட் டைம் வாங்காமல் செகண்ட் டைம் இந்தாங்க ப்ரோ அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் வாங்கி அந்த இடத்துல ஒரு ஆட்டிடியூட் தான் காட்டுறாரு. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன படிச்சீங்க, என்ன ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாருல. அதுக்கப்புறமா இவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் உங்களோட சூழ்நிலை எனக்கு புரியுது, ஆனால் இதை வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துட்டு 5 பங்காக போடணும்னு தானே இருந்தோம். 5 பங்குனா அது வந்து 4 பேருக்கும் அத்தைக்கும் சேர்த்து, இதில் வந்துட்டு நீங்கள் இப்போ எக்ஸ்ட்ரா வந்திருக்கீங்கும்போது வேணும்னா 6வது பங்காக ஒன்று போட்டு உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து கிருஷ்ணாவுக்கு வந்து ஒத்துக்கிற மாதிரியே இல்லை. அது எப்படி இதில் வந்துட்டு 6ல் 1 அப்படிங்கும்போது எங்கள் 3 பேருக்கும் அது எப்படி செட் ஆகுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒன்று பேசிகிட்டு இருக்காரு. ஸோ காவேரியுமே பதிலுக்கு பதில் பேசிகிட்டு இருக்காங்கங்கும்போது பாஸ் அப்படியே கூப்பிட்டு உள்ளே போயிடுறாரு. ஸோ இந்த விஷயம் தெரிய வந்து முத்துமலர் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னடா பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி, எதுவும் சண்டை நடந்த மாதிரிலாம் எதுவும் தெரியலையே, அந்த தம்பி உங்ககிட்ட நல்லா தானே பேசிகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது சண்டை போடுறதுக்கு இங்கே என்ன இருக்குது, நம்ம நியாயத்தை தானே நம்ம கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னா ஒத்துக்கிட்டாங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களா. ஸோ அதுக்கு உடனே கிருஷ்ணா என்ன சொல்கிறாரு, எங்கே ஒத்துக்கிட்ட மாதிரிலாம் ஒன்றும் சொல்லலை, 6 பங்காக போடுவாங்களாம், அதில் 6ல் 1 நமக்கான் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படிடா சரியாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அதுதான் எனக்கும் கடுப்பாக இருக்குது, அது எப்படி பாதிக்கு பாதி பிரித்தா தானே நமக்கு வந்து அது சரியாக இருக்கும், 50-50னா தான் நான் ஒத்துக்குவேன், இல்லைனா இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது முத்துமலர் என்ன சொல்கிறாங்க, கிடைக்கிறத வாங்கிட்டு போனால் பத்தாதா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்துட்டு எதுக்குடா நீ பிரச்சனை பண்ணுற, அவங்க கொடுக்குறத வாங்கிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லா அப்படி ஒரு இதாக பேசுகிறாங்க. ஸோ அந்த பொண்ணுமே சொல்லும்போது இந்த பையன் என்ன சொல்லிடுறாங்க, என்ன இவங்கக்கிட்ட என்ன சொத்தா இல்லை, இவ்வளோ சொத்து வச்சுருக்காங்க, இவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்காங்க, நானாக இருந்தால் அந்த வீடே நீங்கள் மொத்தமாக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தூக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ஸோ சிந்து என்ன சொல்கிறாங்க, யாரு நீ தானே நல்லா கொடுப்ப பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ நீ வேற கடுப்பை கிளப்பிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ஸோ இவங்க பேசிகிட்டு இருக்க கான்வர்சேஷன் எல்லாத்தையுமே வந்துட்டு சித்தி அங்கேருந்து கேட்டுடுறாங்க. சித்தி கிட்ட சொல்லவா வேணும், நேராக போய் பாட்டிக்கிட்ட வத்த வச்சிடுறாங்க. போயிட்டு அம்மா இங்கே பாருமா, இந்த மாதிரி வந்துட்டு அவன் அந்த பையன் சொல்லிட்டு இருக்கான் அப்படிங்கும்போது அது எப்படி ஸோ சித்தி போய் சொன்னது என்னன்னா, இவ்வளோ பெரிய சொத்து வச்சுருக்காங்கல்ல, வீட்டை கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த பையன் வந்துட்டு பேசுகிறான் அப்படின்னு போயிட்டு அவங்க கிட்ட சொன்னனால இப்போ பாட்டிக்கு கோவம் வந்துடுது. அவங்க உடனே வேகம் வந்துட்டு எல்லாரையும் நின்றுட்டு இருக்கும்போது இவங்க பாட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சாரதா இங்கே நடந்துட்டு இருக்கு, போனால் போதுன்னு சொல்லி ஒரு நாள் நீங்கள் தங்குறீங்கன்னு சொன்னதுனால தான், விஜய் சொன்னதுனால தான் நான் ஒத்துக்கிட்டேன், இப்போ என்னடானா எங்கள் வீட்டுக்கே வந்துட்டு பங்கம் வர மாதிரி பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருக்குமே எதுவுமே புரியல. டக்குன்னு விஜய் வந்துடுறாரு. பாட்டி பாட்டி என்னாச்சு, ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, பின்ன என்னடா எவனோ ஒருத்தன் வருவானா, அவன் வந்து நின்றுட்டு நம்ம வீட்டை பங்கு போகிறதுனா என்னடா அர்த்தம் அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டை யார் பாட்டி பங்கு போட்டா இப்போ அப்படின்னு சொல்லும்போது, இதோ இந்த பையன் தான் கேட்டிருக்கான், இவ்வளோ சொத்து வச்சிருக்காங்கல்ல, நமக்கு வந்து அந்த வீட்டை மொத்தமாக கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்டிருக்கானே அப்படின்னு சொல்லும்போது, இது யார் வீட்டு சொத்து, உங்கள் அப்பா சம்பாரிச்சதா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்துட்டு பொதுவாக வந்து கிருஷ்ணா கிட்டே கேட்கும்போது இப்போ வந்து காவேரிக்குமே ஒரு மாதிரி ஹர்ட் ஆகுது. ஏன்னா இப்போ இந்த இடத்துல வந்துட்டு அவங்க எல்லாருக்குமே ஒரு புரிதல் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு சந்தானம் தான் அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இவங்க வந்து இப்படி ஒரு வார்த்தையை விடும்போது காவேரிக்கெல்லாம் முகம் ஒரு மாதிரி ஆயிடுது, சாரதாமாக்குமே ஒரு மாதிரி ஆயிடுது. டக்குன்னு வந்துட்டு விஜய் என்ன பண்ணிடுறாரு, பாட்டி பாட்டி என்ன பாட்டி பேசிட்டு இருக்கீங்க, அவங்க அப்பா அப்படின்னா காவேரியோட அப்பாவும் அவர் தானே, என்ன பாட்டி பேசிட்டு இருக்கீங்க, அதுவும் அத்தை இருக்கும்போது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமாண்டா விஜய், நான் அப்படி தான் பேசுவேன், என்ன யார் வீட்டு சொத்தை யார் வந்து கேட்டுட்டு நிற்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, நான் என்ன உங்கள் வீட்டையா வந்து கேட்டுட்டு இருந்தேன், அந்த வீட்டை தான் நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ பாட்டி இருந்துட்டு சொல்கிறாங்க, அது சரிடா, நீ உன் பங்கு உங்கள் அப்பா சம்பாரிச்சதுன்னு கேட்குறீங்கன்னா நீ அவங்களோட முடிச்சுக்கணும், இவ்வளோ சொத்து வச்சுருக்காங்க அதெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட இவ்வளோ இருந்துச்சுன்னா நான் அதை கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி நீ பேசிகிட்டு இருந்திருக்க, என்ன எங்கள் சொத்தை பார்த்து இது பண்ணிட்டு இருக்கியா நீ, இதெல்லாம் வந்து சொன்னு சும்மா வந்ததில்லை, விஜயோட அவ்வளோ உழைப்பு இருக்குது இதில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பேசிகிட்டு இருக்கும்போது விஜய்க்கு இந்த இடத்துல என்ன பேசுறதுனே தெரியல. என்னடா இது, நம்ம ஒன்று ஆரம்பிச்சு ஒரு சைடு முடிக்கலான்னு பார்த்தா பாட்டி வேற சைடு இது பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட எல்லாம் கொஞ்சம் நீ அமைதியாக இரு காவேரி, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சாரதாம்மா முகம்லாம் ஒரு மாதிரியாக தான் ஆகுது. சரி இருந்தாலும் போயிட்டு ப்ளீஸ் அத்தை, சாரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பரவாயில்ல தம்பி அப்படிங்கிறாங்க. போயிட்டு பாட்டி ப்ளீஸ் பாட்டி ஒரு நிமிஷம் உள்ளே வாங்களே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாரு. உள்ளார கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுட்டு சொல்கிறாரு, பாட்டி அந்த பையன் சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், சொன்னால் நம்ம அப்படியே கொடுத்துட போகிறோமா, அவங்களுக்கு இந்த சொத்தெல்லாம் பார்க்கும்போது யாராக இருந்தாலும் கேட்குறது தானே, அதை தான் அந்த பையன் கேட்டிருப்பான், அதுக்காக நீங்கள் வந்து இப்படி எல்லாரும் முன்னாடியும் வந்துட்டு அத்தை இருக்காங்கல்ல பாட்டி இப்படி ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு என்னமோ இது ஒன்றும் சரியாகவே படலை விஜய், முதல்ல அந்த எல்லாத்தையும் வெளியே அனுப்பு, அப்போ தான் எனக்கு வந்து நிம்மதியாகவே இருக்கும், நீ இந்த குடும்பத்தில் நீ இருக்கதே எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது, பிரச்சனை பிரச்சனைன்னு வந்துட்டு இருக்குன்னு பார்த்தா இன்னொரு குடும்பத்தை வேற கூட்டிகிட்டு வந்து நீ இந்த வீட்டில் வச்சுட்டு இருக்க, அதுங்க மூஞ்சியில எனக்கு பார்க்கறதுக்கே பிடிக்கல, முதல்ல வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி ப்ளீஸ் எனக்காக பாட்டி, நான் கொஞ்ச நேரம் தானே நான் கேட்டேன், ஒரே ஒரு நாள், அதுக்குள்ளே நான் எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே சமாதானப்படுத்திட்டு வெளியே வராரு. வெளியே வரும்போதுமே காவேரி ஒரு மாதிரி உம்முன்னு இருக்கதை பார்த்துட்டு, காவேரி ப்ளீஸ் பாட்டி ஏதோ சொல்லிட்டாங்க, விட அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, அவங்க என்ன தப்பாக சொல்லிட்டாங்க, அப்பா சம்பாரிச்சு வச்சதானா, எங்கள் அப்பா தான் ஒன்றுமே சம்பாரிச்சு வைக்கல, சம்பாரிச்சு வச்சதையும் அந்த பசுபதி கிட்டே ஏமாந்துட்டாரு, இருக்கிறது அந்த ஒரே ஒரு வீடு தான், அந்த ஒரு வீட்டை வச்சுட்டு அதுதானே இப்போ பிரச்சனையாக போயிட்டுருக்கு, பாட்டி அப்படி ஒன்றும் தப்பாக சொல்லலை விடுங்க அப்படிங்கும்போது சாரதாமாவும் சொல்கிறாங்க, விடுங்க தம்பி, என்ன பண்ணுறது, எங்கள் தலையெழுத்து இப்படி வாங்கி சேர்த்து வச்சது ஒரே ஒரு வீடு, அந்த வீட்டுக்கும் இதோ இன்னொருத்தி பங்குக்கு வந்து நிற்கிறா, நான் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல தம்பி, 4 பொம்பளை பிள்ளைங்களை வச்சுட்டு எனக்கு இதெல்லாம் வந்துட்டு தேவை தான், புருஷன் புருஷன் இருந்ததுக்கு இப்போ நல்லா என்னை வச்சு செஞ்சுட்டாரு அவர் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு ஃபீல் பண்ணுறாங்க. கங்காக்கு இந்த இடத்துல என்ன சொல்கிறதுனே தெரியல. விஜய் இந்த சைடு போராடிட்டு இருக்காருங்கிறதும் அவங்களுக்கு புரியுது. ஸோ பாட்டி இந்த மாதிரி பேசுகிறாங்க, அம்மாவும் சமாதானப்படுத்தணும் அப்படிங்கும்போது போயிட்டு கங்காவும் ஒரு சைடு அனுசரணையாக பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இப்போ அவங்க 3 பேரும் வெளியே நின்று பேசிட்டு இருக்காங்க. நீ ஏன்டா அப்படி ஒரு வார்த்தையை சொன்ன அப்படிங்கும்போது, பின்ன என்னம்மா நமக்கு பாதிக்கு பாதி தருவாங்கன்னு பார்த்தா இது இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம இந்த இது கொடுக்கறத வாங்கிட்டு போகிறதுக்கு தான் நம்ம வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லும்போது முத்துமலர் சொல்கிறாங்க, இங்கே பாரு கிருஷ்ணா, நமக்கு கிடைக்கிற வரைக்கும் போதும், அதை வாங்கிட்டு நம்ம கிளம்பிடலாம்டா, நம்ம கிடைச்சது பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்ம இருந்த நம்மளே போதும், எதுக்கு நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க, அவங்க கொடுக்கறத கொடுக்கட்டும், நம்ம வாங்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு வந்து ஒரு மாதிரி ஆகுது. இவங்க என்ன கிடைச்சா போதும், எவ்வளோ கிடைச்சாலும் பரவாயில்லங்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபைடில் பேசுகிறாங்களே, உரிமை இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி அவருக்கு டவுட் வருது. ஸோ அதுக்கப்புறமா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி நிவன் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி நிவனுக்கு கால் பண்ணுறாரு. நிவனுக்கு கால் பண்ணிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க தேனின்னு தான் சொல்கிறாங்க, அந்த பையனும் வந்துட்டு இங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணேன்னு என்கிட்ட சொன்னான், அதனால ஃபர்ஸ்ட்டு நான் அந்த ஒர்க் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு நான் ஐயப்பனை வச்சு டீல் பண்ணிக்கிறேன், இந்த வந்து தேனியில் அவங்க இருந்தாங்களாங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கண்டுபிடிச்சி எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக பண்ணுறேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஐயப்பனை வச்சு வந்துட்டு அந்த ஆஃபீஸ் மூலமாக விசாரிக்கும் போது அந்த ஆஃபீஸில் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ண முடியுமா, அவங்களோட ஃபாதர் யார், என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்க சார், எனக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக பார்த்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஐயப்பனை ஒரு சைடு போயிட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவங்க வந்து இந்த ஃபேமிலி வந்து நிற்கிறாங்க அப்படிங்கும்போது விஜய் டக்குன்னுலாம் அப்படி தூக்கி கொடுக்குற அந்த இதுலலாம் இல்லை, மைண்ட் செட்டே அவருக்கு இல்லை. பிரச்சனையை வந்து சார்ட் அவுட் பண்ணணும், ஆனால் அதே டைம் வந்திருக்கவங்க ஒரிஜினல் தானா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஆழமாக இருக்கார். ஏன்னா ஃபேமிலி மொத்தமுமே வந்துட்டு வந்திருக்கிறது செகண்ட் ஃபேமிலி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்புற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்கிறனால நம்மளாவது இதை கண்டுபிடிக்கணும், கூட நிவனை சப்போர்ட்டுக்கு வச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ அவர் பண்ணுறாரு. ஸோ ஐயப்பன் கொஞ்ச நேரம் கழித்து கால் பண்ணிட்டு சொல்கிறாரு, சார் அந்த கம்பெனி வந்துட்டு நம்ம கூட டைப் வச்சுருக்க கம்பெனி தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போனா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்டி கிட்டே போய் பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, விஜய்க்கு க்ளோஸ் அப்படிங்கிறனால ஸோ இவங்க அந்த மாதிரி ஒர்க் பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க, ஸோ புதுசாக சேர்ந்தவங்களெல்லாம் வந்துட்டு சார்ட் அவுட் பண்ணுற மாதிரி வெளியில் அவங்க வெளியே வந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னா கிருஷ்ணான்ற பேரில் ஏதாவது இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சர்ச் பண்ணி பார்க்கும்போது கிருஷ்ணாங்கிற பேரில் அப்படி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி யாருமே இல்லையா, அந்த கம்பெனியில் தானே ஒர்க் பண்ணேன்னு சொன்னான் அந்த பையன் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே நீங்கள் ஃபோட்டோ வேணால் சென்ட் பண்ணுங்கள், நான் அந்த ஃபோட்டோஸ் வச்சு வேணால் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் ஃபோட்டோ சென்ட் பண்ணுறாரு. ஸோ ஃபோட்டோ வச்சு பார்க்கும்போது அந்த ஃபோட்டோக்கான அந்த பையன் அந்த கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணியிருக்கான், பட் பேர் வந்து அங்கே கிருஷ்ணா இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ திரும்ப அவர் ஃபோன் பண்ணிவிட்டு விஜய் அப்படின்னு சொல்லும்போது ஆ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நீங்கள் சொன்ன அந்த பர்சன் வந்துட்டு அந்த ஃபோட்டோ இருக்குது, அந்த பையன் இங்கே தான் ஒர்க் பண்ணான், பட் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பையன் பேர் கிருஷ்ணா இல்லையே அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணா இல்லையா, அப்போ அந்த பையன் பேர் என்ன அப்படின்னு சொல்லும்போது வசந்த் அந்த பையன் பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வசந்தா, கிருஷ்ணன் தானே எங்கள் கிட்ட சொன்னாங்க. சரி ஓகே, அவங்க பேரண்ட் நேம்லாம் ஏதாவது மென்ஷன் பண்ணியிருப்பாங்களா, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது பேரண்ட் நேம் பார்க்கும்போதுமே சந்தானம்னு இல்லை, வேற ஒரு பேர் கணேசன் அந்த மாதிரி ஏதோ இருக்குது. ஸோ அதையும் பார்த்துட்டு அவங்க சொன்னோன்னே இந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக வந்துட்டு விஜய்க்கு ஒரு கடுப்பே வருது, இப்படி எப்படி மாற்றி வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவன் ஒருத்தன் தான் அந்த மாதிரியா, இவங்க 3 பேருமே ஃபேமிலியாக தான் இருந்து பண்ணுறாங்களா இல்லை தனித்தனி பர்சனா, அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி இருக்கிற இந்த ஒரு துடுப்பு சீட்டை வந்து நம்ம கையில் வச்சுக்கலாம், அடுத்ததாக தேனிக்கு போயிட்டு நிவன் விசாரிச்சுட்டு வரட்டும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நிவன் என்ன சொல்கிறாரு, விஜய் இந்த மாதிரி தேனின்னு மட்டும் சொல்லிட்டீங்க, எந்த ஊர் என்னன்னு தெரியாமல் எப்படி விஜய் நான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது சரி சரி அதை விடுங்க நிவன் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நமக்கு வேற ஒரு ப்ரூஃப் கிடச்சிருக்கு, ஐயப்பன் போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயமெல்லாம் சொல்கிறாங்க. சரி நான் அதையும் அவங்க கையில் வச்சுட்டு சரி இதை வச்சு பேசிக்கலான்னு சொல்லிட்டு அங்கே அவங்க கொடுத்த அந்த இது இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பயோடேட்டா எல்லாத்தையுமே வந்து ஸ்கேன் பண்ணி இவர் இங்கே வாங்கி வச்சுக்கிறாரு. ஸோ அந்த ப்ரூஃபையும் கையில் வச்சுக்கிறாரு. வச்சுட்டு மறுநாள் வந்துட்டு டீல் பேசும்போது எல்லாரையும் உட்காந்துருக்கும் போது ஸோ கேஷ் வந்துட்டு அவங்க கேட்குறாங்க. வரும்போதுமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு 6ல் 1 கொடுத்தாலாம் வேண்டாம் அப்படிங்கும்போது முத்துமலரும் அந்த பொண்ணும் இருந்துட்டு எங்களுக்கு கொடுக்குறத கொடுங்க போதுங்கிற மாதிரி அவங்க ஒரு சாட்டிஸ்ஃபைடுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இந்த பையன் மட்டும் இருந்துட்டு இல்லை அதெல்லாம் முடியாது, எனக்கு வந்துட்டு அப்படியே தான் வேணும் அப்படிங்கும்போது இப்போ விஜய் என்ன சொல்லிடுறாரு, சரி ஓகே பிரதர், நான் வந்துட்டு அப்போது நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்துட்டு சரி பாதி உங்களுக்கு கொடுத்துட்றோம், ஆனால் சரி பாதி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நான் ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதில் தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் கொடுப்பேன், வாங்க எல்லாருமே போகலாம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு, நான் வந்துட்டு என்றைக்கு பண்ணணுங்கிறத வந்துட்டு நான் டோக்கன் வாங்கிடுறேன், போயிட்டு அங்கே ப்ராப்பராக காவேரி பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதில் நான் உங்களுக்கு சரி பாதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது முத்துமலர் வந்துட்டு இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, இல்லைப்பா பரவாயில்ல நீங்கள் கொடுக்குறத கொடுங்க தம்பி, திரும்ப நாங்கள் கொடைக்கானலுக்கு இதுக்குள்ளே அலைஞ்சிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க இப்போ நான் கொடுக்குறத கொடுக்குறேன் அப்படின்னா நாளைக்கு வந்துட்டு இந்த பணம் பார்த்தாலும் நீங்கள் திரும்ப வந்து நின்றுட்டு இங்கே பிரச்சனைலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, முக்கியமாக எங்கள் அத்தையை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது, அதுக்காக தான் நான் இப்போ இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன், அதனால நீங்கள் முறையை நான் பண்ணுறதை பண்ணிடுறேன், நீங்கள் எல்லாரும் கிளம்பி வாங்க, இப்போ என்ன உங்களுக்கு கொடைக்கானல் வந்து அலைய முடியாதுன்னு தானே சொல்கிறீங்க, நானே கேப் புக் பண்ணுறேன், நீங்கள் அதில் எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ கிருஷ்ணா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எதுக்கு அங்கெல்லாம் வந்து அலைஞ்சிட்டு இருக்கணும், அதான் வீடு இருக்குது அப்படின்னா வீட்டுக்கு வரலாம், வீடே இல்லை அதுக்கான பணம் தான் வரப்போகுதுங்கும் போது நாங்கள் வந்து அலையணும்னு எதுவும் இல்லைல்ல, நீங்கள் எங்களுக்கான அந்த 50% ஷேரை மட்டும் கொடுங்க, எங்களுக்கு பணமாக கொடுங்க, அது போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்துட்டு விஜய் என்ன சொல்கிறாரு, அது எப்படி பிரதர் சரியாக வரும், எல்லாருமே போவோம், அங்கே போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி சைன் பண்ணிடுவோம், நீங்களும் செகண்ட் ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் எல்லாருமே சைன் பண்ணிடுங்க, அங்கேயே பிரித்து நான் கொடுத்துட்றேன் எல்லாமே, எல்லாரோட அந்த டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ எல்லாருமே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஸோ காவேரி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, ஏங்க என்னோட டாக்குமெண்ட்ஸ்லாம் எல்லாம் ரெடியாக நான் அப்போ எடுத்து வச்சேன்ல அதெல்லாம் அப்படியே பத்திரமா தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆ சரி ஓகே, நீ அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கோ, உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க, அங்கே போயிட்டு போனோடனே கேட்பாங்கல்ல ஆதார், பேன் கார்டு எல்லாமே கேட்பாங்க. அதனால் உங்ககிட்ட இருக்க எல்லா டாக்குமெண்ட்டையுமே கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு சந்தானமோட ஃபேமிலி தான் நீங்கன்னு சொல்லிட்டு அங்கே காட்டணும்ல அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அவங்க வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப சொல்கிறாரு. ஏன்னா வசந்த்ங்கிற பேரில் இருக்குங்கும்போது கிருஷ்ணாவா அங்கே வந்துட்டு எப்படி ப்ரூஃப் காட்ட முடியும் அப்படிங்கிறது விஜய்க்கு கிளியராகவே புரியுது. ஸோ அதை வச்சு அவர் எப்படி மூவ் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனாலும் இப்போ வந்துட்டு அவங்க வந்து ஒரு இதுக்கு வந்துட்டாங்க, எங்களுக்கு கொடுக்கறத கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி முத்துமலரும் அந்த பொண்ணும் சொல்லும்போது இந்த பையன் மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் நம்ம இழுத்தடிச்சு நம்ம புடிவாதமாக நின்னோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வழிக்கு வந்தவங்க இன்னும் அதிகமாக அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஜயை பற்றி இன்னும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல அவர் வந்து விஜயை பற்றி புரிஞ்சிக்கவே இல்லை. இதே பழைய விஜயா இருந்திருந்தால் கிருஷ்ணாலாம் இந்த இடத்துல அந்த இடத்துல நின்று கூட பேசியிருக்க முடியாது. ஸோ இப்போ அவருக்கு அதை பற்றி புரியலை அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் நம்ம இழுக்கலாம், அப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம டஃப் கொடுத்தோம்னா நம்ம வழிக்கு வந்துருவாங்கங்கிற மாதிரி அவர் தப்பு கணக்கு போட்டு பண்ணிட்டு இருக்காரு. பட் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, என்ன, இவங்க நிஜமாவே உண்மையான ஃபேமிலி தானா அப்படிங்கிறத சீக்கிரமாக கண்டுபிடிக்க தான் போகிறாரு. ஸோ அது எப்படி நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.